Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். சென்னை ஹைகோர்ட் நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து நேற்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, திரு senthilbalaji இருக்கார் பார்த்தீங்களா, ஜெயிலில் இருக்கார். இரநூத்தி முப்பது நாட்களை தாண்டி வெற்றி முரசு கொட்டிட்டு இருக்கார். ஆனால் அவர் இன்னமும் அமைச்சராகவே நீடிச்சிட்டு இருக்கார். அப்போ இந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன் வேணும்னு கேட்டு வந்துச்சு. வரும்போது அந்த வழக்கு வந்து திரு ஆனந்த் வெங்கடேஷ், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்ட்ட வந்து விசாரணைக்கு வந்தபோது அதை பற்றிய விசாரணையில் ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கைது பண்ணிட்டாங்க, ஜெயிலில் அடைச்சிட்டாங்க ஒரு அரசு ஊழியர் அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. ஆனால் இரநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கும் senthilbalaji இன்னும் அமைச்சராக தொடர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர், அது எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட் சரியான ஒரு கேள்வி. அவசியம் ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏன்னா சாதாரண ஒரு அரசு ஊழியர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு நீங்க கைது பண்ணிட்டு ஜெயிலுக்கு கொண்டு போறீங்க அப்படின்னா உடனடியாக அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட். அது ஒரு நடைமுறையில் இருக்கு. ஆனா ஒரு துறைக்கினுடைய அமைச்சராகவே ஒருத்தர் இருக்கக்கூடியவர் ஜெயிலில் போய் கொண்டு வச்சுட்டீங்க, இருநூத்தி முப்பது நாட்களாக ஜெயிலில் இருந்துட்டு இருக்காரு. நேற்றைக்கு அவர் சொன்ன இருநூத்தி முப்பத்தி ஒன்னாவது நாள் இருந்துட்டு இருக்காரு. ஆனா அவரை வந்து இன்னமும் நீங்க அமைச்சராகவே வச்சிருக்கீங்களே, இது ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயமா இல்லையா? துறை இல்லாத அமைச்சர்னு வச்சு அரசாங்க பணத்திலேயே நம்மளுடைய வரி பணத்திலேயே ஒரு சம்பளம் வேற கொடுத்துட்டு இருக்கீங்களா? இன்னொரு நாலு பேர் அவருக்கு கைத்தடிகளுக்கு வேற சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்களாம். இது எந்த கேட்டகரியில இருக்கு? அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. உண்மையிலே திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மாதிரி நிறைய நீதி, ஏன்னா இவர் தான் வந்து இந்த நீதியரசர் தான் வந்து ஒரு ஏழு எட்டு பேருடைய, அதாவது இவங்க என்ன பண்றது அப்படின்னா, திமுக ஆட்சியில் செய்த ஊழல்களை அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க ஒரு இது வழக்கு போடுவாங்க. அது ஆரம்பம் எங்கன்னா ஜெயலலிதாவுக்கு மேலே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சொத்து குவித்த வழக்கு வந்துச்சு பார்த்தீங்களா. கடைசியில் அவங்க தண்டனை வாங்கினாங்க, அது ரொம்ப வருஷத்துக்கு பிறகு வாங்கினாங்கிறது வேற கதை. ஆனால் அந்த அது மாதிரியான ஒரு சூழ்நிலை அதுக்கு பிறகு வந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து பயன்படுத்துவாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன செய்யும்னா, இப்போ தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் திமுக ஆட்சி. அப்போ தி ஜெயலலிதாவுக்கு வந்து பழிவாங்குகிறதுக்கு தான் இவங்க பயன்படுத்தினாங்க. அதை நம்ம மற மற மறுக்க முடியாது. ஜெயலலிதா அவர்களை வந்து ரொம்ப கீழ்த்தரவா பேசிட்டு தெரிஞ்ச ஆள்ல ஒரு ஆள் பொன்முடி. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணிச்சு அப்படின்னா, தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் திமுக ஆட்சி இதுல வந்து அமைச்சராக இருந்தது பொன்முடி, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக அவருக்கு மேல வழக்கு பதிவு, வர வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சொத்து குவித்தது ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய். அப்ப அந்த சொத்து குவித்த வழக்கு வந்து போட்டது யாரு? லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக அரசினுடைய ஒரு அமைப்பு, காவல்துறை மாதிரி அதுக்கு கட்டுப்பாட்டில் உள்ள இன்னொரு அமைப்பு தான். அப்போ அவங்க வந்து இதை போடுறாங்க. இப்போ எதனால அப்போ இது பழி வாங்குறது தான் அவங்க போடுறாங்க. ஆனால் பழி வாங்குறது போட்டாலும் அவர் தப்போ செய்யலைன்னு இல்லை, தப்பு செய்தவர் தானே. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது ஆதாரங்கள்லாம் இருந்தனால தான் அவரை பிடிச்சி உள்ள கொண்டு வராங்க, கேஸ்ல கொண்டு வராங்க. இப்போ திருப்பி ரெண்டாவது இதே மாதிரி அதிமுக ஆட்சி கா முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே யாரெல்லாம் வந்து திமுகவை ரொம்ப டேரிங்கா அட்டாக் பண்ணி எதிர்த்தாங்களோ, இல்லைன்னா யாரெல்லாம் ரொம்ப விமர்சனம் பண்ணாங்களோ, இல்லை குறைந்தபட்சம் இந்த கோபாலாபுரம் குடும்பத்தை யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க மேல அவங்க உடனே வழக்கு போட்டுருவாங்க. அப்போ அவங்க அமைச்சராக இருக்கும்போது ஏதாவது தப்பு எல்லாம் தான் கொள்ளையடிச்சுட்டு கிடக்குறாங்களே, உடனே அதை கிடைக்கும்ல, அதை சிக்கிற சில ஆதாரங்கள் சிக்கியிருக்கும், இவங்களுக்கும் தெரியும், லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் தெரியும். உடனே அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக என்னமோ அவனும் வந்தால் இவன்கிட்ட கேஸ் போட சொல்லுவான், இவன் வந்தால் நம்ம ரெண்டு ஆதாரத்தை நம்மளும் கையில் எடுத்து வச்சிருவாங்க. அது எப்படியோ தெரியல, அவங்களும் எடுத்து வச்சிருப்பாங்க. உடனே அவங்க வந்தோடனே இவங்க மேலே போட்டுருவாங்க. இப்படி ரெண்டு பேருக்கு மேலேயும் மாற்றி மாற்றி வழக்கு போட்டு போட்டு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட வழக்கில் தான் நிறைய பேர் அதில் விடுதலை ஆயிட்டாங்க. எப்படின்னா திமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் போட்ட வழக்கை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த நீதிபதிகள் எல்லாம் சரி கட்டி, அப்படித்தான் நீதித்துறையும் இருக்கு. அப்படி அந்த இடத்துல நீதித்துறை அப்படி வளைஞ்சு கொடுக்க கூடாதுல்ல, வளைஞ்சு கொடுத்துட்டாங்க. அடுத்த லீ வசந்த லீலாங்கிறவங்க அப்படிதான் வளைஞ்சு கொடுத்து சேல வேலூர் கோர்ட்டில் தலைமை நீதிபதியாக இருந்து இப்போ ரிட்டையர்டு கோயம்புத்தூர்காரங்க. அவங்க வந்து பொன்முடியினுடைய நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா அந்த கேஸில் விழுப்புரத்தில் நடந்த கே விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த கேஸை அங்கேருந்து நேரா வேலூருக்கு மாற்ற சொல்லி அவங்களும் வேலூருக்கு அது எப்படி மாத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள போகுது பாருங்க. ஆளுங்கட்சியாக வந்த உடனே எப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு பார்த்துடுங்க. பார்த்து இவரை வந்து வழக்கு அங்கே அங்கே தள்ளி விட்டு அந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அறக்க பறக்க ரெண்டு வாரத்தில் நீதிபதி தீர்ப்பை சொல்லிட்டு போயிட்டாங்க. நூற்றி எழுபது பக்கத்துக்கு ஒரு தீர்ப்பை வாசித்து அதில் வந்து ஏராளமான சாட்சியெல்லாம் விசாரிச்சதா எல்லாம் எழுதி வச்சு தீர்ப்புன்னு சொல்லி போதிய ஆதாரங்கள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால விடுதலை அப்படின்னு சொல்லி பொன்முடியும் விசாலாட்சி அவங்க மனைவியும் விடுதலை பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த வழக்கை நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இந்த திரு ஆனந்த் வெங்கடேஷ் இந்த நீதியரசர் அதை தானாக முன் வந்து எடுத்துட்டார். என்னடா இது, எல்லாம் கொள்ளையடிச்சு நடக்கிறானோ எல்லாம் பண்றானோ, அதை அதை பிடிச்சதே ஒரு இத்தூண்டு ஒரு ஒரு துளியில ஆயிரத்துல ஒரு பங்கை தான் பிடிச்சிருக்கானோ, அந்த பிடிச்சதையும் வந்து விடுதலை பண்ணி விட்டுட்டா அப்ப என்னதான் மக்களுக்கு தான் அப்ப என்னதான் நீதி நீதி மக்கள் தான் அப்ப என்ன நினைப்பாங்க? அப்ப இவங்கெல்லாம் கொள்ளையடிச்சதெல்லாம் த தண்டனையிலிருந்தே தப்பிச்சு போயிட்டு இருந்தாங்கன்னா என்ன இது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்தோடனே அவர் பிடிச்சி அவர் அதை விமர்சனம் கடுமையா விமர்சனம் பண்ணியிருப்பாங்க நீதிபதி. நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் விடுதலை பண்ண முடியுமா? விடுதலை பண்ண அப்ப என்னதான் தீர்வு இதுக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருந்தா தானா முன் வந்து எடுத்தார். இந்த வழக்கு தான் பொன்முடிக்கு இப்போ தண்டனை கொடுத்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அலைஞ்சிட்டு கிடக்குதுல, அது வேற. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருந்த போது உயர்கல்வித்துறை மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக மைன்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சராக இருந்த போது செய்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தான் அண்ணன் இப்போ த தண்டனை அறிவிச்சிருக்கார். மூணு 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 வருஷம் தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபா அபராதம் கொடுத்தது அதுக்கு தான். அதுவே கம்மியான தண்டனை, சரி அதுக்கு தான் இப்போ தண்டனை கொடுத்து அதுதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்கு. ஆனா விடுதலை பண்ண ஒரு கேஸை தான் இவர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானாக முன் வந்து எடுத்திருக்காரு. இதுல வந்து அவர் முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும். திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு நேர்மையான நீதிபதியா இருந்ததுனால இந்த வழக்கை மட்டும் எடுக்கல, இதையும் எடுத்துட்டு இது மாதிரி K K S S R Ramachandran, Thangam Thennarasu அமைச்சர்கள்லாம் பாருங்க, எந்த ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ஐ பெரியசாமி, அதே மாதிரி முன்னாள் அமைச்சராக இருந்த வளர்மதி, அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம், இவங்கெல்லாம் இது மாதிரியான வழக்கில் விடுதலையானவங்க. இந்த அவ்வளோ வழக்கையும் திருப்பி எடுத்து விட்டார். எடுத்துட்டு இன்னமும் நிறைய வழக்கை எடுக்க போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அவர் கையில சாட்டை இருக்கு. இடையில ஒரு மூணு மாசத்துக்கு அவரை தூக்கி மதுரை ஹைகோர்ட்டுக்கு போட்டாங்க. ஏன்னா மதுரை ஹைகோர்ட்டில் மூணு மாசம் வேலை பார்க்கணுமா, அந்த அடிப்படையில் மதுரைக்கு போய் சொன்னாங்க. மூணு மாசம் முடிச்சுட்டு வர்றதுக்கு இந்த கேஸ் அப்படியே இருந்துச்சு. வந்தோடனே பழையபடி நீங்க தானே இதை வச்சீங்க, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுல வந்து இவர் பொன்முடி அவர்களுக்கு இப்போ தண்டனை கொடுத்தாருல, அது நீதிபதி ஜெயச்சந்திரன். அதுக்கும் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது வேற கேஸு, இது வேற கேஸு, அது வேற நீதிபதி, இது வேற நீதிபதி. இது போக பொன்முடிக்கு இன்னொரு வழக்கு இருக்கு. அதுதான் வந்து அவருக்கு மாமியார்லாம் சேர்ந்து சம்மந்தப்பட்ட வழக்கு. அது மாமியார் இப்போ உயிரோட இல்லை, ஆனால் அவங்களும் சேர்ந்த எல்லாம் சேர்ந்து சைதாப்பேட்டையில் ஆயிரத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி சில்லற சதுர அடி இடத்த வந்து அரசாங்க இடத்த பட்டா போட்ட கேஸ் அது. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சாச்சு. ஏன்னா ஒருத்தனை ஒரு ஒரு அதான் கௌதம் சிகாமணின்னு ஒரு மகன் இருக்காரு, அவரும் எம்பி தான். வேற மகன் இருக்காங்களான்னு தெரியல. சரி, இருந்தால் கூட ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். இவங்களுக்கு எவ்வளோங்க சொத்து சேர்ப்பீங்க? கொள்ளையடிச்சாலும் ஒரு கணக்கு வேண்டாமா? என்ன செய்ய போறீங்க? இப்போ கடைசியில் வந்து நீங்கள் உள்ளே போயிறீங்க, உள்ளே போக போறீங்க, இப்படி போய் தான் ஆகணும். அப்புறம் இப்போதைக்கு தண்டனையை கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் எவ்வளோ நாளைக்கு போகுதுன்னு தெரியாது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் நின்று இவர் ஒரு ஒரு இது பொண்டாட்டி வயசான காலத்தில் மகனும் சேர்ந்து உள்ளே வந்து மூணு பேரும் குடும்பத்தை அங்கே தான் நடத்தணும், ஜெயில தான் நடத்தணும். எதுக்கு சொத்து சேர்த்து? அப்போ ஒரு கொஞ்சம் நல்லதையும் செய்யலாம்ல. இல்லை வேற இவர் வந்து ப்ரொஃபஸர் வேற, இந்த ஈர வெங்காயம் எந்த லட்சம் ஒரு கல்வியா ஒரு கல்விய இதுல வந்து ஒரு பேராசிரியராக இருக்கக்கூடிய ஆள் வந்து விரிவுரையாளரை பேராசிரியர் வச்சுடுங்க, இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் தானே. ஒரு ஆசிரியராக இருக்கவன் இப்படி இருந்த கேடு கெட்டத்தனமா இருந்தான்னா அவன்கிட்ட படிச்ச மாணவர்கள் எப்படி இருப்பாங்க? யோசித்து பாருங்க. கொள்ளையடிக்கிறது தானே, அவன் கொள்ளையடிச்சா தப்பு. நம்ம ஆசிரியரே கொள்ளையடிக்கிறப்ப நம்ம வந்து அதை விட அதிகமாக கொள்ளையடிச்சா தான் அவர் நம்மளை பாராட்டுவார்னு தானே நினைப்பான். சட்டத்தை வளைக்கிறாரு ஆசிரியர் அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பா நடக்கிறது சரின்னு தானே மாணவனும் எடுத்துக்கிடுவான். அப்படித்தானே? அப்பா அதான் முன்னேற என்ன போகுதோ அதுதானே. அப்பா என்ன செய்யறாரோ அதை தான் பார்த்து தான் பையன் வந்து ரோல் மாடலாக எடுத்து பண்ணியிருப்பான். ப்ரொஃபஸர் என்ன, ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து தான் மாணவர்களும் கற்றுக்குவாங்க, அதை செயல்பட ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து எல்லாம் ரொம்ப மோசமான லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதை விட கொடுமை என்னன்னா, இப்போ பொன்முடி அவர்கள் வந்து விடுதலையான கேஸ் சொன்னோம் பார்த்தீங்களா? விடுதலையை பழையபடி தானாக முன் வந்து எடுத்திருக்காங்க. அது வருஷம் எப்போ உள்ளது? தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் உள்ளது. ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. நீதித்துறை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வழக்கு போடுறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுலேயே பிடிச்சிருந்தாலும் உள்ள தண்டனை கொடுத்து மூணு மூணு ஆண்டு ஜெயிலு, ஐம்பது லட்ச ரூபா அபராதம்னு குடிச்சு அன்னைக்கே இதை முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த ஆளுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. அப்படித்தானே? ஜெயிலெல்லாம் இருந்திருப்பாரு. அப்புறம் தான் தேர்தலில் போட்டியிட முடியாம ஆயிருக்குமே, எப்படியோ வந்திருக்கும், குற்றவாளின்னு சொல்லிட்டு தள்ளி இருப்பாங்கல்ல. ஆனா நீங்க வந்து அந்த தண்டனை கோர்ட்டு கொடுக்காததுனால பழையபடி ரெண்டாயிரத்தி ஆறுல முதலமைச்சர் அந்த அமைச்சர் ஆனாரு. பழையபடி அதே மாதிரி வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தாரு.
பழையபடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அதிமுக ஆட்சி வந்தோடனே உடனே கேஸ் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல விடுதலை ஆனாரு. அதுக்கு அப்பீல் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. ஏன்னா அது அதிமுக ஆட்சி, அப்பீல் போட்டாங்க. அப்பீல்ல வந்து குற்றவாளின்னு ஆயிட்டாரு தலைவர். அந்த அப்பீல் கேஸ் தான் அப்படியே ஓடிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. விடுதலையாக்கி இப்போ விட்டுருக்காங்க. சரி, அந்த கேஸ்ல தான் இப்போ தண்டனை வாங்கியிருக்காரு. அப்போ கோர்ட்டு வந்து அவங்க கடமையை குறித்த நேரத்துல முடிச்சிட்டாங்க அப்படின்னா, கொடுக்கக்கூடிய தீர்ப்பை உடனேக்கு உடனே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாதி தவறுகள் திருந்த ஆரம்பிச்சிடும், பாதி குற்றங்கள் வந்து தவிர தவிர்க்கப்பட ஆரம்பிக்கும். இப்போ என்ன நினைக்கிறான், என்ன காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ண, எத்தனை கொலை வேணாலும் பண்ணலாம், காசு இருக்கா போகலாங்கிற தைரியம் இருக்கு. நீங்க என்னைக்கு கொலை செய்தவனுக்கு பதினஞ்சு நாள் முப்பது நாள் ஒரு அறுபது நாளைக்குள்ள தண்டனை கொடுத்து தூக்கில தூக்கி தொங்க விடுங்க, ஒரு பேர் செய்ய மாட்டான். ஏன்னா கண் முன்னால ஆயிடும், அப்படியே மறக்க மாட்டான். தண்டனை செய் குற்றம் செய்தான், அந்த குற்றம் என்னங்கிறத அவன் மறக்கிறதுக்கு முன்னாடி தூக்கில தூங்க விட்டுட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இதை வந்து வருஷ கணக்காக இழுத்து இழுத்து அவன் பையன் அவன் கல்யாணம் ஜெயில இருந்து வந்து அப்புறம் அவனை வந்து சட்டசபையில தீர்மானம் போட்டு அவரை வந்து விடுதலை பண்ணுங்கன்னு இந்த கேடு கெட்ட அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து இதெல்லாம் பண்ணி அப்ப அது வேற லெவலுக்கு அவரை புனிதனா ஆக்கி விட்டாங்க. கடைசியில கோயம்புத்தூர் குண்டொழிப்பு சல்முமா பாஷாவை புனிதனாக்கி விட்டாங்க கடைசியில. அவருக்கு பெரிய, அவருக்கெல்லாம் என்னமோ சொர்க்கம் தான் கிடைக்கும். இங்க ஒரு ஐம்பத்தாறு பேர் செத்தாங்கல்ல, இவங்கெல்லாம் நரகம் தான். ஆனா அவருக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும். அந்த ரேஞ்சுக்கு இப்ப அவரை கொண்டு போய் கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதுக்கு நீதிமன்றமும் ஒரு காரணம். நீதிமன்றம் வந்து அதை குற்றவாளிங்கிறத உடனேக்கு உடனே குற்றவாளி குற்றவாளி இல்லாம இவனோட அட்பட்டமா நமக்கு தெரியுது, நீதிமன்ற நீதிபதிகளுக்கு மட்டும் தெரியாதா? தெரியும். அப்படின்னா உடனே விசாரணையை துரிதப்படுத்தி விசாரணையெல்லாம் உடனேக்கு உடனே கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, உடனேக்கு உடனே தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். அதை நோக்கி அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு இது சம்பந்தமாக சில இதை முன்னெடுக்கும்னு நான் நம்புறேன். அப்படிலாம் வந்தா மட்டும்தான் இது ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்துல திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மாதிரியான நீதிபதிகள் எல்லா நீதிமன்றத்திலையும் குறைந்தது எழுபத்தஞ்சு சதவீதமாவது இருக்கணும். நீதித்துறை நீதி பரிபாலனம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்கள மாதிரியான நீதிபதி, அது எந்த கட்சி கட்சிக்காரனா இருந்தா என்ன, எவனா தப்புனா தப்பு தான், அவ்வளவுதான். அதுதான் ஆனந்த் வெங்கடேஷ் தெளிவா இருக்காரு. இந்த மாதிரிப்பட்ட நேர்மையான நீதிபதிகள் வந்து அதிகமான பேர் வருங்காலத்துல வரணும், வருவாங்கன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.